வணக்கம் ஜீனியஸ். நம்ம அன்னூர் ஸ்கூல் முன்னாள் மாணவர்களுக்கு நான் ஹேட்ஸ்அப் பண்ணிக்கிறேன். இப்போ படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எத்தனை சர்வீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மிக சிறந்த சேவை பண்ணியிருக்காங்க. நியூ பில்டிங் கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு மூல காரணமாக இருந்த நம்ம ஹெச்எம் மேமுக்கும் நான் ஹேட்ஸ்அப் பண்ணிக்கிறேன் ஜீனியஸ். ஜீனியஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6th 7th 8th students class எடுத்ததும், அப்புறம் 9th students class எடுத்ததும், அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் டீட்டெயில்ஸும் வரும் ஜீனியஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சு நான் பார்த்துக்கிறேன். நம்ம யூடியூப் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அன்னூர் sir, Coimbatore district sir, thank you sir. Coimbatore district அன்னூரில் இருக்கிறோம். கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் இருக்கிறோம். குழந்தைங்க அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சுட்டு இருக்காங்க. 6த்துலேருந்து 8th குழந்தைங்க வரைக்கும் இப்போ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஜீனியஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரியே கிளாஸ் ஸ்டார்டிங்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. உங்களை எல்லாத்தோட சார்பாக நாங்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். டீச்சர்ஸ் குழந்தைங்களை சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கு விஷ் பண்ணிக்கிறோம். ஓகே, வாங்க கிளாப்பிங் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி, 1 2 3 1 1 1 0. யாரது? அந்த பையன் தட்டிட்டு ஐயோ. ஓகே, 1 3 முட்டை 1 1 1.5. ஸோ எம்பூட்டு அறிவு. அங்கே ஒரு பொண்ணு, இது 1, இது அரை. போன ஸ்கூல் பையன் பண்ணான் 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டான் பாரு. அரைஞ்சு அஞ்சு விளையாடலாமா? சரி ஓகே. ஏய், எங்கள் அப்பா போலீஸ். அப்படியே அப்போ வேண்டாம், அரைஞ்சு விளையாட வேண்டாம். நம்ம அரைஞ்சு அஞ்சு விளையாண்டு அப்பா லத்தி எடுத்துட்டு அடிச்சு விளையாடுவார். 1 2 1 3 1 1 2 3 1 1. வணக்கம் ஜீனியஸ். நம்ம அன்னூர் ஸ்கூலில் இருக்கோம். 9th students அருமையாக அமைதியாக கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்க டிசிப்ளினுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரியே கிளாஸ் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அமைதியாக கவனிக்கிறாங்க. இப்போது கிளாப்பிங் கேம். 1 2 3 1 1 0.
அங்கே ஒரே தட்டிட்டு 1 3 முட்டை. ஓகே. இப்போ உங்ககிட்ட கை கொண்டு வரும்போது கை தட்டினா நீங்கள் வேணும், கை கொண்டு வராமல் கை தட்டினா நான் வேணும். கையை கீழே இருக்கும்போது ஒரு தடவை கை தட்டுங்க. அந்த பொண்ணு 1 2 3. இந்த பையன் பாருங்க.
நீங்களே ரொம்ப அமைதியாக கவனிச்சிங்க தங்கங்களா, ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, ரீரைட்டபிள் ரைட்டிங் பேட். இது பார்த்தீங்கன்னா 1,00,000 தடவை எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராயிங் வரைகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எழுதுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எழுதிட்டு ஈரத்துணி, சட்டை துணி இருக்கும்ல ஜீனியஸ், அது தண்ணியில் நனைச்சி ஒரு தடவை புளிச்சிட்டிங்கன்னா ஈரமாயிரும் இல்லையா, ஈரத்துணி வச்சு அழிச்சு அழிஞ்சிரும் ஜீனியஸ். இங்கு பேனா, ஸ்கெட்ச் பேனா யூஸ் பண்ணிக்கலாம். ரீஃபில் பேனா, ரூல் பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது ஜீனியஸ். இங்கு பேனா எழுதினா அழிச்சிக்கலாம். அப்புறம் இங்கு பேனா, அப்புறம் ஸ்கெட்ச் பேனா எழுதினா அழிச்சிக்கலாம். எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கூல் ஃப்ரண்ட் கேட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைகள்லாம் கிடைக்கும் ஜீனியஸ். 2-3 கடையில் வரிசையாக இருக்கு இல்லைங்களா, அந்த முக்கு திரும்ப இடத்துல, அங்கே நீங்கள் எந்த கடையில் கேட்டாலும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க, not compulsory, யாருக்கு தேவைப்படுதோ வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் 20 ருபீஸ், 20 ரூபா ஜீனியஸ். இது பார்த்திங்கன்னா மெமரி Easy Maths புக்கு. பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, கணக்கு எப்படி ஈஸியாக போடுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறது, அப்புறம் இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எப்படி அவாய்ட் பண்ணுறது, தமிழ் எழுத்துக்களை எப்படி தவிர்க்கிறது, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது ஜீனியஸ். இது பொக்கிஷம். இந்த புத்தகம் 50 பக்கங்கள் இருக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் ஜீனியஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க இந்த புக்கு வாங்கி ஈஸியாக படிக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் கேட்கும்போது இந்த மேஜிக் ஸ்லேட் வேணும்னா, இப்போ எழுதி அழிக்கிற அட்டை சொன்னேன் இல்லைங்களா, இந்த அட்டைக்கு பேர் என்ன கேட்கணுன்னா கடையில் மேஜிக் ஸ்லேட்டுன்னு கேட்கணும். மேஜிக் ஸ்லேட் அல்லது எழுதி அழிக்கிற அட்டைன்னு கேட்கணும் நீங்கள் கடையில் போய் கேட்கும்போது. இதுக்கு பேர் வந்து ஞாபக சக்தி அல்லது எளிய கணக்கு பயிற்சி புத்தகம். ஓகேங்களா, புத்தகம்னு கேட்கணும்.
ஞாபக சக்தி அல்லது எளிய கணக்கு பயிற்சி புத்தகம்னு கேட்கணும். இதுக்கு பேர் கடையில் கேட்கும்போது மெமரி Easy Maths book. இங்கிலீஷில் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா மெமரி Easy Maths book, தமிழில் கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஞாபக சக்தி எளிய கணக்கு பயிற்சி புத்தகம் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அப்புறம் மேஜிக் புக், இது கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா மேஜிக் புக்குன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து மேஜிக் ஸ்லேட்டு, மேஜிக் புக், இது சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க நீங்கள் செஞ்சு காமிச்சிட்டு அவங்கள அப்படியே அசத்தலாம். எப்படி செஞ்சு காமிக்கணும்னா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும் ஜீனியஸ். இல்லை ஒயிட் பேப்பராக இருக்குது, ஜி பூம் பாப்ஸ் அப்படின்னு சொன்னால் போதும், பிக்சர் வந்துருச்சு ஜீனியஸ். ஃப்ரெண்ட்ஸில் அப்படியே ஆச்சரியப்படுவாங்க ஜீனியஸ். இப்போ எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒயிட் ஆயிடுச்சு ஜீனியஸ். இது எப்படி பண்ணணும் ட்ரிக் சொல்லி கொடுத்தல ஜீனியஸ். இன்னொன்று சொல்லிடுறேன் ஜீனியஸ். இந்த ஒயிட் கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பர் சொல்லும். இப்போ எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சகப்பு கலர் ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, சகப்பு கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா பிக்சராக வந்துடும். மறுபடியும் எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேலே வெள்ளை கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பர் வந்துடும். சூப்பராக இருக்கும் ஜீனியஸ். இது சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க இந்த கடையில் வாங்கி பயன்பெறுங்க. மூணுமே வேணுங்கிறவங்க மூணுமே வாங்கிக்கலாம். இந்த 1 2 வேணும் 1 2 வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் மறக்காமல் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும் ஜீனியஸ். ஓகே ஜீனியஸ், நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள். நீங்கள் எது வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த புத்தகம் வாங்கி படித்து பயன்படுங்க. டெய்லி ஒரு பேஜ் படிங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். நீங்களும் படிங்க, நீங்களும் ஈஸி ஜீனியஸாக வாழ்த்துக்கள். ஜீனியஸ், இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் Easy Maths, முக்கியமான Easy Maths வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் பார்த்து பயன்பெறுங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது கையில் நோட்டு பேனை வச்சுக்கோங்க. முக்கியமான Easy Maths வீடியோ, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடுங்கிற ட்ரிக்கு அந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் 75,600 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கிற மூலமாக நாங்கள் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ண நீங்கள் அழகாக பார்த்துடலாம். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜீனியஸ். Thank you genius.